வணக்கம், Neeraja Ratheesh, A L P astrologer and coach, சென்னையிலேருந்து பேசுகிறேன். எல்லாம் வல்ல எங்கள் குலதெய்வம் வல்லம் ஏகௌரி அம்மாவை வணங்கி இந்த ஜோதிட கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த எங்கள் ஐயா திரு Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு நமஸ்காரம் பண்ணிக்கிறேன். ஜோதிடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே ஒரு புரியாத புதிராகவே நம்மளுக்கு இருக்கு. இந்த ஜோதிடத்தை ரொம்ப எளிய முறையில் நம்மளுக்கு ஈஸியாக எப்படி லேர்ன் பண்ணலாம், அதுவும் ஃபிஃப்டீன் டேஸ்ல எப்படி நம்ம ஜாதக பலன் எடுக்கலாம் அப்படின்ற மெத்தடை வந்து ஐயா நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க. இதுக்கு பின்னாடி நம்ம சாரோட ஹார்ட் ஒர்க் அண்ட் டெடிகேஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பல வருஷம் அவர் போராடி இதை நமக்கு கொடுத்துருக்காரு. எல்லாமே ரொம்ப சிம்பிளஸ்ட் மெத்தடா நமக்கு கொடுத்துருக்காங்க ஐயா. இப்போ நம்ம இந்த A L P கிளாஸஸை எல்லாருமே வந்து லேர்ன் பண்ணி ஈஸியா நம்ம கத்துக்கலாம். மோரோவர் எல்லாருக்குமே இது ஒரு வாழ்வியல் கல்வி மாதிரி நம்மளுக்கு. ஸோ எல்லாரும் வந்து A L P astrology method கத்துக்கோங்க, உங்க வாழ்க்கையானது மேன்மேலும் உயரும். நான் இன்னைக்கு உங்க முன்னாடி உட்கார்ந்துருக்கேன் அஸ்ட்ராலஜரானா அதுக்கு எல்லா புகழும் எங்களோட ஐயா திரு Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இன்னைக்கு நான் பேச வந்த டாபிக் பாத்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடோட முக்கியத்துவம் பத்தி பேச வந்திருக்கேன். இப்ப குலதெய்வம் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா குலம் காக்கும் தெய்வம் தான் குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா வழி வழியா ஒரு வழிபாடு முறையை பயன்படுத்தி வந்திருப்பாங்க. அந்த வழிபாடுக்குரிய தெய்வம் தான் குலதெய்வம் அப்படின்னு நம்ம சொல்றோம். இந்த குலதெய்வ வழிபாடுன்ற விஷயத்தை பாத்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ குலதெய்வம் உங்களுக்கு தெரியும் அப்படின்ற பட்சத்துல நீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. குலதெய்வம்னு எனக்கு தெரியாது அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா இதுக்கு நமக்கு த்ரீ டைப்ஸ் ஆஃப் மெத்தட்ஸ் இருக்கு. இப்போ குலதெய்வ வழிபாடு நம்ம ஃபைண்ட் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் மெத்தட் அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா உங்க வீட்டுல இருக்கிற பெரியவங்க, தாத்தா பாட்டி, உங்க முன்னோர்கள் கிட்ட கேளுங்க உங்களோட குலதெய்வம் எது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. இன்னொரு டிப்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களோட குலதெய்வம்ன்றது உங்க பூர்வீக சொந்த ஊர்ல இருக்கிற பழமையான கோயில் தான் உங்களுக்கு குலதெய்வமா இருக்கும். நெக்ஸ்ட் மெத்தட் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸ் நீங்க என்ன பண்ணலாம், ஒரு பிரம்ம முகூர்த்தத்துல அந்த வீட்டு பெண்கள் எழுந்திருச்சு நாற்பத்தெட்டு நாள் வந்து நாலரை டு ஆறு விடிய காலையில வாசப்படியில முதல்ல என்ன பண்ணுங்க, தண்ணி தெளிச்சு கோலம் போடுங்க. Face is the index of the மைண்ட்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டு வாசப்படி எவ்வளவு அழகா இருக்கோ அதை பொறுத்து தான் தெய்வங்கள் நம்ம வீட்டுக்குள்ள வாசம் செய்யும் அப்படின்னு எப்போதுமே நம்ம பெரியவங்க சொல்லுவாங்க. நம்ம வீட்டு வாசப்படியில நல்லா மஞ்சள் தண்ணி தெளிச்சு கோலம் போட்டு மஞ்சள் குங்குமம் பூக்கள்லாம் அலங்கரிச்சு என்ன பண்ணுங்க, உங்க குலதெய்வமே வாங்க அப்படின்னு கூப்பிடுங்க. இஷ்ட தெய்வமே வாங்க, முன்னோர்களே வாங்க, ரிஷிகள் முனிவர் எல்லாரையும் வாங்கன்னு கூப்பிடும்போது தபஸ்து தேவதைகள் அப்படின்னு ரெண்டு பேர் எப்போதுமே இருப்பாங்க நம்ம வீட்டு வாசல்ல. நம்ம கூப்பிடும் போது பாத்தீங்கன்னா அவங்க அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்றாங்க. சோ நம்ம வேண்டுதல் வந்து அங்கேயே வந்து நிறைவேறிடுது, ஒரு த்ரீ ஃபோர்த் நமக்கு நிறைவேறிடுது. அப்ப நம்ம என்ன பண்றோம், அவங்கள வீட்டுக்குள்ள கொண்டுட்டு வந்து விளக்கேத்தி ஒரு சின்ன பிரசாதம் ஒண்ணு வச்சு நீங்க நாற்பத்தெட்டு நாள் விளக்கேத்துறீங்க. அந்த ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்குள்ள கண்டிப்பா உங்க குலதெய்வம் உங்க கனவுல வந்து காட்சி குளிக்கும். இல்லைன்னா உங்களுக்கு அந்த பிளேஸோட இண்டிகேஷன்ன்றது கிடைக்கும். இல்ல சமிக்கைகள் மூலியமா, நிமித்தங்கள் மூலியமா, இல்ல வேற ஒரு மனிதர்கள் மூலியமா உங்களுக்கு அது எந்த பிளேஸ்ன்ற இண்டிகேஷன் காட்டும். சரி, இப்ப இந்த மூணு மெத்தடுமே எனக்கு தெரியல அப்படின்னா நான் என்ன பண்றதுன்னு கேட்டீங்கன்னா, நம்ம ALP ASTROLOGY மெத்தட்ல ஒரு அழகான முறை இருக்கு. அஞ்சாம் பாவகத்துல எந்த கிரகம் இருக்குதோ அந்த கிரகம் தான் உங்களுக்கு குலதெய்வமா இருக்கும். இப்ப அஞ்சாம் பாவகத்துல எந்த கிரகம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபார் எக்ஸாம்பிள் அஞ்சாம் பாவகத்துல சூரியன் இருக்காரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். சிவன் வருவாரு உங்களுக்கு குலதெய்வமா. சிவன்னா சிவன் டைரக்டா நமக்கு வர மாட்டாங்க, பரிவார தெய்வங்கள் எல்லாருமே வந்து நமக்கு குலதெய்வமா வருவாங்க. அஞ்சாம் வீட்டுல சந்திரன் இருக்காங்கன்னா சக்தி வழிபாடு வரும், அம்மன் வழிபாடு நம்ம பண்ணலாம். இப்ப அஞ்சாம் வீட்டுல சுக்கிரன் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மகாலட்சுமி பெருமாள் வழிபாடு வரும். அஞ்சாம் பாவகத்துல ராகு இருக்கும்போது பாத்தீங்கன்னா உக்கர தெய்வங்கள் நம்மளுக்கு வருவாங்க, காளி, பிரத்யங்கரா தேவி, இந்த மாதிரி உக்கர தெய்வங்கள் வருவாங்க. சரி, இப்ப நான் வந்து ஃபைண்டிங் பண்ணிட்டேன். இப்ப அஞ்சாம் பாவகம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுன்னா நம்ம ALP ASTROLOGY மெத்தட்ல ரொம்ப அக்யூரேட்டாவும் துல்லியமாவும் நம்மளுக்கு அஞ்சாம் பாவகம் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம அஸ்ட்ராலஜர்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாருமே எக்ஸ்பர்ட்ஸ் தான், அவங்க உங்களுக்கு அழகா சொல்லுவாங்க. உங்க நியர்பைல இருக்கிற ALP ASTROLOGER கிட்ட போய் உங்களோட ஜாதகத்தை நீங்க கொடுக்கும்போது அவங்க உங்களுக்கு அழகா சொல்லுவாங்க அஞ்சாம் பாவம் எங்க கனெக்ட் ஆயிருக்கு அப்படின்றது. இப்ப அஞ்சாம் பாவம் நல்ல இடத்துல உங்களுக்கு அமைப்பு இருக்கு அப்படின்ற பட்சத்துல நீங்க அந்த வழிபாடு செய்யும் போது உங்க வாழ்க்கையானது மேன்மேலும் உயரும். இன்கேஸ் வந்து நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ல இருக்கும்போது நீங்க என்ன பண்ணலாம், அந்த வழிபாடோட தீவிரத்தை நீங்க இன்னும் கொஞ்சம் இனிஷியேட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். எந்த ஒரு நல்ல காரியம் நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்க என்ன பண்ணணும், உங்களோட ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷனை வந்து குலதெய்வத்துக்கு தான் கொடுக்கணும். அந்த குலதெய்வ அருள் இருந்துச்சுனாலே உங்களுக்கு தடை தாமதம்ன்றது வாழ்க்கையில இருக்கவே போறது கிடையாது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த குலதெய்வ வழிபாடுக்கு முக்கியத்துவம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாட்கள் வந்து பார்க்கும்போது பௌர்ணமி அன்னைக்கு நம்ம வழிபாடு பண்ணலாம். அப்படியும் இல்லை நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் ஸ்டார்ட் பண்ண போறேன் குலதெய்வ வழிபாடு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம்னா சிவராத்திரி அன்னைக்கு நீங்க உங்க வழிபாடை ஆரம்பிக்கலாம். சரி, இப்ப நான் குலதெய்வம் கோயிலுக்கு போறேன், அட்லீஸ்ட் வந்து இயர்லி ஒன்ஸ்னாச்சும் உங்க குலதெய்வ கோயிலுக்கு போற பழக்கத்தை வச்சுக்கோங்க. இப்ப வீட்டுல நீங்க பூஜை பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல என்ன பண்ணலாம், இது உங்களுக்கு ஒரு பெண் தெய்வம் குலதெய்வமா இருக்குன்னா பௌர்ணமி அன்னைக்கு நீங்க வழிபாடு பண்ண பண்ண உங்க குடும்பத்துல சுபிக்ஷம்ன்றது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு லைஃப்குள்ள என்டர் ஆகும், தடை தாமதம்ன்றது வராது. சரி, நாங்க பண்ணிட்டே இருக்கோம், இப்ப எங்களுக்கு நெகட்டிவா பாத்தீங்கன்னா ஒரு தீராத பிரச்சனை இருக்கு, ஒரு ஃபேமிலியில ஒரு குழந்தைக்கு திருமணமே ஆகல, நல்ல படிப்பு படிச்சிருக்கேன், படிப்புக்கேத்த வேலை கிடைக்கல, மன நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா ஒன்றும் இல்லை, ஒரு வெள்ளை கலர் துணி எடுத்துக்கோங்க, அதில் மஞ்சள் தடவி ஒரு ரூபாய் காயின் போட்டு அதில் முடிச்சு வச்சு சாமி ரூம் கிட்ட போய் உங்க குலதெய்வத்துக்கிட்ட வேண்டுங்க, மனசார பிரார்த்தனை வைங்க. கண்டிப்பா உங்க குலதெய்வம் அந்த தடையெல்லாம் உடச்செறிஞ்சு உங்களை என்ன பண்ணுவாங்க, அடுத்த கட்டத்துக்கு முன்னேற வைப்பாங்க. அப்ப அந்த காயின் எடுத்துட்டு போய் நீங்க என்ன பண்ணலாம், உண்டியல்ல செலுத்திட்டு வந்துடலாம். இப்ப குலதெய்வ கோயிலுக்கு நான் போறேன்னு முடிவு பண்ணிட்டேங்க, என்ன எடுத்துட்டு போகலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா வெல்லம் எடுத்துட்டு போகலாம். இயர்லி ஒன்ஸ் தான் போறீங்க, தூரமா இருக்குன்ற பட்சத்துல நீங்க என்ன பண்ணலாம், அரிசி மூட்டை வாங்கி கொடுக்கலாம். அங்க வரக்கூடிய மக்களுக்கு நீங்க கொடுக்குற அரிசியால பிரசாதம் செஞ்சு தருவாங்க. அதுக்கப்புறம் விளக்கேத்த நெய், எண்ணெய், இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி தரும்போது உங்க வாழ்க்கையில செல்வ செழிப்புன்றது ஆட்டோமேட்டிக்கா என்ஹான்ஸ் ஆகி உங்க லைஃப்ல கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெறும் கையோட நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகாம ஒரு தாம்பூலத்துல ஆண் தெய்வமா இருந்தா வேஷ்டி சட்டை வாங்கி வைங்க. பெண் தெய்வமா இருந்தா புடவை, பிளவுஸ் பீட்லாம் வாங்கி வச்சு மஞ்சள், குங்குமம், பூ, மாலை இதெல்லாம் எடுத்துட்டு போய் நீங்க கொடுக்கும்போது அந்த குலதெய்வமானது மனசார சந்தோஷப்படுங்க. நம்மளை பார்க்க நம்ம குலமக்கள் வந்து எல்லாம் எடுத்துட்டு வந்து என்னை பார்த்துருக்காங்களேன்ற சிரிப்பு வந்து அப்படி ஒரு சந்தோஷம் அவங்க முகத்துல இருக்கிறத நீங்க பார்க்கலாம். நீங்க அந்த போயிட்டு வந்த அந்த ஃபார்ட்டி எயிட் டேஸே பார்த்தீங்கன்னா லைஃப் வந்து ஒரு ஏதோ ஒரு இம்ப்ரூவைசேஷன் உங்க லைஃப்ல கண்டிப்பா தெரியும். அதே மாதிரி குலதெய்வம் போகும்போது நீங்க ஃபேமிலியா மட்டும் போகாம உங்களோட அங்காளி பங்காளி பெரியப்பா சித்தப்பா எல்லாரையும் கூட்டிட்டு போனீங்கன்னா அந்த குலதெய்வ பிரார்த்தனைக்கு பார்த்தீங்கன்னா கூட்டு பலம் தான் வந்து பலம் சேர்க்குது. ஸோ அந்த கூட்டு பிரார்த்தனையை பண்ணும்போது உங்க லைஃப் என்ஹான்ஸ்மெண்ட்டாக இருக்கும். ஸோ எல்லாருமே உங்க வாழ்க்கையில மேன்மை அடைய குலதெய்வ வழிபாடை பண்ணீங்கன்னா இன்னும் நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம். அதே மாதிரி இந்த A L P astrology class method பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா சொல்லித்தராங்க. ஃபிஃப்டீன் டேஸ்ல நம்மளுக்கு எப்படி பலன் எடுக்கிறது அப்படின்ற விஷயத்த நம்மளுக்கு ரொம்ப சீக்கிரமா எளிமையா எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரியான சிம்பிளஸ்ட் மெத்தட்ல நம்மளுக்கு சொல்லித்தராங்க. ஸோ எல்லாருமே A L P astrology method கத்துக்கோங்க. கிளாஸஸ் போயிட்டு இருக்கு, நம்ம கம்மிங் பேட்சஸ்ல போயிட்டு இருக்கு. எல்லாரும் ரெஜிஸ்டர் பண்ணி இந்த வாழ்வியல் கல்வியை கத்துக்கிட்டு உங்க ஜாதகத்தை நீங்களே கணிச்சு மேன்மேலும் உயரத்துக்கு எல்லாம் வல்ல அந்த குலதெய்வ அருள் உங்க எல்லாருக்கும் கிடைக்கணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.